ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் பைசா செய்யக்கூடிய அனைத்து நற்கர்மங்கள், நல்ல காரியங்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி, ஆகிராவை மையமாக வைத்து, மனித இனத்துடைய நலவுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய எல்லா செயலும், அது வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், அந்த அனைத்திலுமே அல்லாஹ் நலவு வைத்திருக்கிறான். அது ஒரு வணக்கம். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், என்னுடைய தொழுகை, என்னுடைய கிரியைகள், வணக்க வழிபாடுகள், நாம் வாழ்வதும் மௌத்தும் எல்லாமே உனக்கு யா அல்லாஹ். இதுதான் எங்களுடைய உறுதிப்பாடு, இதுதான் எங்களுடைய வாதா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும், கடந்த வாரம் மூணு நாலு நாட்களாக வடக்கிலையும் கிழக்கிலையும் கடுமையாக பெய்த மழை, கடுமையாக பெய்த மழையின் காரணமாக, காற்றின் காரணமாக மூணு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூணு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நேரடியாகவும் டிரெக்டாகவும் இன்டிரெக்டாகவும். கிட்டத்தட்ட அரசாங்கத்துடைய தகவல் அடிப்படையில அதுல எண்பதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேருக்கு அவங்களுக்கு அடிப்படை தேவையும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். எண்பதாயிரம் பேர்கள் வீடும் இல்ல, அவங்க சென்டர்ஸ்ல இருக்கிறாங்க அடிப்படையில இன்றைய காலையில அல்ஹம்துலில்லாஹ், நேற்று அதுக்கு முன்னாலே தொடர்ந்து நாம் ஓதக்கூடிய துஆக்கள், குனூத், அந்த துஆ எங்களுடைய இஸ்திக்ஃபாரின் காரணமாக அல்ஹம்துலில்லாஹ் இன்று காலநிலையை சீராகி, அந்த காலநிலை, அந்த டீப் டிப்ரெஷன், அந்த சைக்ளோன் இந்தியாவின் பக்கம் அது பயணித்துக் கொண்டிருக்குது. அல்லாஹ் அது எந்த பக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். உலகத்தில் எங்க சென்றாலும் அது எங்களுடைய அடியார்கள், எங்களுடைய சகோதரர்கள், அவர்களுக்கு தீங்கொன்றும் உண்டாகக்கூடாது என்று நாம் அல்லாஹ் இடத்துல கையேந்துவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் தண்ணியுடைய அளவு குறைந்தில்லை. இதை இன்ற முறை நாம் எல்லோரும் எல்லோரும் இடத்திலும் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம்தான், எங்களுக்கு ஏழுமான முறையில நாம் தர்மத்தை செய்வோம். Islam நமக்கு கண் தட்டு தரக்கூடிய ஒரு விடயம்தான். எங்களுக்கு தேவை இருந்தாலும் யுஃதிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. ஒரு ரொட்டி தானாக இருக்குது, எனக்கு பசியாக இருக்குது, அதுல அறவாசிய நான் வெட்டி மத்த அறவாசிய இன்னொரு தேவை உள்ளவருக்கு கொடுக்கும் கொடுக்கணும் என்று கற்றுத்தரக்கூடிய ஒரு மார்க்கம். ஒரு ரொட்டி தான் எனக்கு இருக்குண்டா, அதுல அறவாசிய நான் வைத்து மத்த அறவாசிய இன்னும் பசி உள்ளவருக்கு கொடுக்கணும் என்று கற்றுத்தரக்கூடிய ஒரு மார்க்கம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தீன், இந்த தீனை சுமந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் உலகளாவ ரீதியில the most charitable community. யூகேல ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக சதகா தர்மம் கொடுக்கக்கூடிய சமூகத்துடைய லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்குது முஸ்லிம் சமூகம். அவங்க என்னன்னா அதெல்லாம் டிஜிட்டலி எல்லாமே ஆடிட் பண்ணப்படுது. என்ன எவ்வளவு பணம் போது வருது என்று எந்த நிறுவனத்தின் ஊடாக போனாலும் அவங்க அதை ஆடிட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும் போது முஸ்லிம் சமூகம் தான் ஒவ்வொரு வருடமும் யூகேல வரக்கூடிய அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில Most charitable community. இந்த நாட்டிலும் அப்படிதான். உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம் இதுல முன்னுரிமை அளிக்கிறோம். அரசாங்கம் செய்ய வேண்டும், அவங்க செய்ய வேண்டும், எல்லாரும் அவங்களோட பொறுப்பை செய்ய வேண்டும். ஆனா எங்களுக்கும் ஒரு கடமைப்பாடு இருக்குது. எங்களோட அண்டை வீட்டாருக்கு பசியண்டா எங்களுக்கு ஏழுமானத்தை செய்ய வேண்டும். அதை நாம செய்யறது வந்து அவங்களுக்கு செய்யற ஒரு நலவல்ல, அது எங்களுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் எங்களோட சந்ததிகளுக்கும் எங்களோட ஆகராவுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு நலவாக இருக்குது. அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்டில் இதுக்கு ஒரு முறை அல்லாஹ் தந்திருக்கிறார். அகில இந்திய ஜம்இய்யத்துல் உலமா எப்பொழுதும் இந்த விடயத்தை இப்படியான நிலைமை வரும் போது இதை கோஆர்டினேட் பண்ணும். எந்த ஒரு பணத்தையும் எங்களோட அக்கௌண்ட்டுக்கு போடுங்க, ஜெமியாவுடைய அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு சொல்ல, அந்த மஸ்ஜிதுகள் அந்த மஸ்ஜிதுடைய அக்கௌண்டின் ஊடாக, மஸ்ஜிதுடைய முறையின் ஊடாக நீங்க ஒரு ஊரை பாரம் எடுத்து அதை சரியாக செய்யுங்க, கோஆர்டினேட் பண்ணுங்க, டூப்ளிகேட் பண்ண வானம். நீங்க எந்தெந்த நிறுவன அமைப்புகள், ஏராளம் தொண்டு நிறுவனங்கள் இருக்கு, அந்த எல்லா நிறுவனங்களும் இப்ப பணம் சேர்த்து கொண்டிருக்காங்க. நீங்க எல்லோரும் சரியாக கோஆர்டினேட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள், அங்க இருக்கக்கூடிய ஜெமியாக்களுடைய கிளைகள் ஊடாக கோஆர்டினேட் பண்ணி யாருக்கு போயிட்டு சேரணும் வேணாம் அந்த இடத்துக்கு சேர்த்து வைக்க வேண்டிய அந்த கோஆர்டினேஷனை செய்யக்கூடிய ஒரு பணியை அகில இந்திய ஜம்இய்யத்துல் உலமா செய்து கொண்டிருக்குது. அதற்கு உதவியாக மஸ்ஜித் நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அதற்கு உதவியாக ஜெமியாவுடைய கிளைகள் இருக்குது. யாருக்கெல்லாம் முடியுமோ நீங்க வந்திருக்கிறீங்க, எவ்வளவு இருக்குது அதை நீங்க ஒப்படைங்க. உங்களுக்கு இல்லையா அசர் தொழுகைக்கு வந்து நீங்க ஒப்படைங்க, இஷா மக்ரிபுக்கு வந்து ஒப்படைங்க, இஷாக்கு வந்து ஒப்படைங்க, எவ்வளவு ஏழுமோ அதை நீங்க செய்யுங்க. இதை பெறக்கூடியவர்கள், இது மிக முக்கியமானது. நீங்க கொடுத்துட்டீங்க, இந்த பெறக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கலாம், தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், ஜமியத்துல் உலமாவுடைய கிளைகளாக இருக்கலாம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த அமானிதத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இது பெரிய ஒரு அமானிதம். தான் கொடுத்தவங்க அவங்களுக்கு நன்மை கிடைச்சிட்டு அந்த அமானிதத்தை நீங்க சரியா நிறைவேற்றலண்டா, துஷ்பிரயோகம் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்திலையும் அதனுடைய தண்டனையை சுகிப்போம். அல்லாஹ் நம்ம பாதுகாக்க வேண்டும். இந்த பொது பணங்கள்ல நாங்க மிகவும் கவனமாக இருக்கணும்.